கும்பகோணத்தில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பில் மேதகு பிரபாகரன் எழுபதாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாவீரர் தினம் அனுசரிக்கப்பட்டது. கும்பகோணத்தில் விடுதலை தமிழ் புலிகள் கட்சி சார்பில் கட்சி தலைமையகத்தில் மாவீரர்கள் தினம் அனுசரிக்கப்பட்டது. மாவீரர்களுக்கான அடையாளமும் பாலச்சந்திரன் படமும் வைத்து மெழுகுவர்த்தி ஏந்தி பூக்கள் தூவி வீர வணக்கம் செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி விடுதலை தமிழ் புலிகள் கட்சி நிறுவன தலைவர் குடந்தையரசன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னணி பொறுப்பாளர் தைசேகர், மாவட்ட செயலாளர் விஜய் ஆனந்த், மாநகர் செயலாளர் ஜெயசங்கர், மாநில ஊடக பிரிவு செயலாளர் ராஜா, மகளிர் விடுதலை பேரமைப்பு மாநில செயலாளர் ரோஸ்லின், மயிலாடுதுறை மாவட்ட செயலாளர் மணிகண்டன், மாவட்ட துணை செயலாளர் முரளி, மாநகர துணை செயலாளர்கள் அலெக்ஸ், மணிகண்டன், இளந்தமிழ் புலிகள் பாசறை அமைப்பாளர் பாரதி, மாற்றுத்திறனாளிகள் வாழ்வுரிமை மேம்பாட்டு இயக்கம் மாவட்ட செயலாளர் ஜெயக்குமார், மாநகர மாவட்ட ஊடக பிரிவு செயலாளர் பிரெட்ரிக் பிரபாகரன், உழவர் உரிமை இயக்க மாவட்ட செயலாளர் வீரையன், ஒன்றிய செயலாளர்கள் முருகராஜ், ராஜ்குமார், அன்புராஜ், புஷ்பமணி, ராமன், ஒன்றிய தலைவர்கள் ராஜேந்திரன், புரட்சிமதி மற்றும் முன்னணி பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு வீர வணக்கம் செலுத்தினார்கள்.